விநாயகர் சதுர்த்திக்கு எருக்கம்பூ மாலை எப்படி கட்டுறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இது வெள்ளை எருக்கம்பூ, ஊதா கலர் எருக்கம்பூ. இப்போ எருக்கம்பூவை காம்பை கிள்ளிட்டு ஒரு இதழை மட்டும் எடுத்து விட்டுறணும். இப்போ நூலை ரெண்டாக எடுத்து டீப்பாயில் ரெண்டு பக்கமும் செல்லோடேப் போட்டு ஒட்டிக்கணும். இப்போ இன்னொரு நூலை எடுத்து அந்த டீப்பாயில் இருக்கிற நூலில் நாட் போட்டு வச்சுக்கணும். இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரியே எருக்கம்பூவை எடுத்து அந்த இடையில ரெண்டு நூலுக்கு இடையில வச்சுட்டு நாட் போட்டு அதில் வீடியோவில் பார்க்குற மாதிரியே கட்ட வேண்டியது தான். இப்படியே ஒரு ஒரு பூவாக வச்சுக்கிட்டே வரிசையாக கட்டிக்கிட்டே வந்தோம்னா எருக்கம்பூ மாலை தயாராகிடும். இப்போ ஊதா கலர் எருக்கம்பூ மாலை தயாராகிடுச்சு. இதை விநாயகருக்கு சாத்திடலாம். இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரியே ஒரு ஒரு பூவாக வச்சு வெள்ளை கலர் எருக்கம்பு மாலையும் அதே மாதிரியே கட்டினோம்னா வெள்ளை கலர் மாலையும் ரெடி ஆகிடும். இப்போ வெள்ளை கலர் எருக்கம்பு மாலை அழகான பின்னலோட தயாராகிடுச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே போல் மாலை கோர்த்து நீங்களும் விநாயகர் சாத்தி விநாயகர் சதுர்த்தியை அருமையாக கொண்டாடுங்க.